இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ல பார்க்க போற கண்டென்ட் நாகமாணிக்கம். நாகமாணிக்கத்தை நாகப்பாம்புகள் தான் உருவாக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. மேலும் இந்த நாகமாணிக்கம் பத்தி பல்லாயிரக்கணக்கா பல்வேறு கருத்துக்கள் சொல்லப்பட்டு வருது. ஆனா ஆன்மீக ரீதியா இந்த நாகமாணிக்கத்தை பத்தி நிறைய கதைகள் சொல்றாங்க. இதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். ஒரு பாம்பு மனிதர்கள், கீரிகள், மிருகங்கள் அப்படின்னு எந்த ஒரு ஜீவராசிகள் மேலேயும் தன்னோட விஷத்தை செலுத்தாம அந்த விஷத்தை கடவாயில தேக்கி வச்சுக்குமா. 60 வருஷமா இந்த விஷத்தை அது தேக்கி வச்சுக்கிறதா சொல்றாங்க. அந்த தேக்கி வைக்கப்பட்ட விஷம் இறுகி கல்லாக மாறுமாம். அந்த கல்லை தான் நாகமாணிக்கம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நாகமாணிக்கத்தை கக்கக்கூடிய பாம்புகள் எந்த மாதிரி இடங்கள்ல வாழுது அப்படின்னு இப்ப நம்ம பார்க்கலாம். நாகமாணிக்கத்தை கக்கக்கூடிய பாம்புகள் பச்சை நிற தவளைகள் மற்றும் ஜீரக செடிகள் அதிகமா இருக்கிற புதார் பகுதிகளில் தான் வாழுமா. மேலும் அந்த பச்சை தவளைகளை மட்டும்தான் இந்த நாகம் சாப்பிடுமா. இந்த நாகமாணிக்கத்தை கக்கக்கூடிய பாம்புகள் 110ல இருந்து 150 வருஷம் வரைக்கும் வாழ்றதா சொல்றாங்க. மேலும் 1 லட்சம் பாம்புல ஒரு பாம்பால மட்டும்தான் நாகமணியை கக்க முடியுமா. அப்படி நாகமணியை கக்கிற சமயத்துல அந்த நாகங்களுக்கு ரெக்கை முளைச்சு பறக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் முன்வைக்கிறாங்க. எந்த மாதிரி நேரங்கள்ல ராஜநாகங்கள் மாணிக்கத்தை கக்கும் அப்படின்னா, அமாவாசை டைம்ல ரொம்பவே இருட்டா இருக்கனால பாம்புகளால இரை தேட வெளிச்சம் இருக்காது. அந்த சமயத்துல ராஜநாகம் மாணிக்கத்தை கக்கறதா சொல்லப்படுது. அந்த மாணிக்கம் ரொம்பவே வெளிச்சமா இருக்கிறதுனால அந்த வெளிச்சம் மூலமா பாம்புகள்லாம் இரையை தேடுமா. இரையை தேடி முடிச்சக்கப்புறம் அந்த ராஜநாகம் அந்த மாணிக்கத்தை மறுபடியும் வாய் வழியா உள்ள இழுத்துக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. 60 ஆண்டுகளா தேக்கி வச்ச விஷத்துல உருவானதுதான் இந்த Nagamani அப்படின்னு நான் சொன்னேன். இதனால இந்த Nagamani ரொம்பவே விஷத்தன்மை கொண்டதா சொல்லப்படுது. அதாவது மனிதர்களோட நாக்குல இந்த Nagamani பட்டுச்சு அப்படின்னா அவங்க உடனடியா இறந்துருவாங்களாம். மேலும் மனிதர்களோட உடம்புல காயங்கள் இருந்துச்சு அப்படின்னா அந்த சமயம் அவங்க இந்த நாகமாணிக்கத்தை தொட்டாங்க அப்படின்னா இறந்துருவாங்களாம். இப்படி நாகமாணிக்கத்தை பத்தி பல்வேறு கருத்துக்கள் சொல்லப்பட்டாலும் இதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். இதே மாதிரி இன்னொரு கண்டென்ட்டோட அடுத்த கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.